அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே இந்த எஸ்ஆர்எம் எம் பல்கலைக்கழகத்தினுடைய இந்த அரங்கு எப்பொழுது நிரம்பி வழிந்தாலும் கூட மேடையில் இருந்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படும் எந்த ஒரு கல்லூரி வளாகத்திலும் கூட இவ்வளவு பெரிய அரங்கை நான் பார்த்தது கிடையாது அதுவும் மாணவ செல்வங்கள் மூன்றாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட இருக்கைகள் அமர்ந்து ஒரே எண்ணத்தோடு மேடையில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல சொல் தமிழா சொல் என்கின்ற அற்புதமான நிகழ்வு முதன்முறையாக எஸ் ஆர் எம் குழுமம் இதை நடத்தியிருக்கின்றார்கள் தமிழகம் முழுவதுமே ஒன்பது மண்டலங்கள்ல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தலைப்புல பேசி இன்னைக்கு இறுதி சுற்று நேற்றும் இன்றும் இணைந்து இறுதி சுற்று நடந்து கொண்டிருக்கிறது மேடையில் இவ்வளவு பெரிய மேடையில் பேசணும்னு ஒரு பெரிய தைரியம் நம் மேடையில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக இந்த வார்த்தை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் எங்கேயோ ஒரு இடத்துல நான் அது நீங்க ஞாபகம் வருது கரேஜ் இஸ் நாட் தி ஆப்சன்ஸ் ஆஃப் ஃபியர் இட் இஸ் தி எபிலிட்டி டு மாஸ்க் தைரியம் என்பது பயமின்மை என்கின்ற பொருள் அல்ல ஒரு இடத்தில் நம்முடைய பயத்தை மறைத்து நிற்பது தைரியத்திற்கான அறிகுறி என்கின்ற வார்த்தை இந்த மேடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவ செல்வங்களும் கூட எவ்வளவு தைரியம் வேணுங்க எவ்வளவு தைரியம் இவ்வளவு பேருக்கு முன்னாடி வந்து அப்படி பைந்து நிப்பை தமிழ்நாடு முழுவதுமே ஒன்பது மண்டலங்கள்ல அவ்வளவு தைரியமாக இரண்டாயிரம் பேர் துணிஞ்சு தைரியமாக என்னுடைய வார்த்தைக்கு ஒரு வலிமை இருக்கிறது நான் அதை சொல்ல வேண்டும் பேச வேண்டும் அதை மக்களும் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையில எல்லா இடத்திலும் பேசி இவ்வளவு பேர் வந்து எழுபத்தி நான்கு நம்முடைய அன்பு தமிழ் சொந்தங்கள் மாணவ செல்வங்கள் இன்னைக்கு பரிசு வாங்குறாங்கன்னா சாதாரண ஒரு நிகழ்வு இல்லை ஆனால் நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணுங்க மிகப்பெரிய அளவு மிகப்பெரிய அளவில் ஏன்னா அடுத்த ஆண்டு இது இருபதாயிரமாக வர வேண்டும் ஏன்னா முதல் ஆண்டு என்பதால் இது இரண்டாயிரம் அடுத்த ஆண்டு இருபதாயிரமாக வந்தால் மட்டும்தான் நாளை நம்மை பற்றி பேசக்கூடியவர்கள் நம்முடைய பிரச்சனையை பற்றி பேசக்கூடியவர்கள் நமக்காக போராடக்கூடியவர்கள் அந்த இருபதாயிரத்திலிருந்து நமக்கு கிடைப்பாங்க இந்த இரண்டாயிரம் மாணவ செல்வங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட முறையில் நன்றியை தெரிவித்து அடுத்த ஆண்டு ஐயா அவர்கள் நடத்தக்கூடிய அந்த சொல் தமிழா சொல் என்பது இருபதாயிரமாக அது மாற வேண்டும் என்கின்ற ஒரு வாக்குறுதியும் இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்கள் ஐயாவர்களுக்கு இந்த நேரத்தில் அளிக்க வேண்டும் என்று பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன் மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் சாதாரண ஒரு மனிதர் அல்லங்க எண்பத்தி ஆறு அகவை எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றார் எண்பத்தி ஆறு அகவை எல்லா துறையிலும் கூட கால்பதித்து சாதனையை செய்திருக்கக்கூடியவர்கள் அரசியல் துறை ஒரு பக்கம் சினிமா துறை ஒரு பக்கம் மீடியா என்டர்டெயின்மெண்ட் அந்த துறை ஒரு பக்கம் சிமெண்ட் நிறுவனத்திலிருந்து சாப்ட்வேர் கம்பெனியிலிருந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் சென்னையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கோச்சிங் சென்டர் மாணவர் செல்வங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கோச்சிங் சென்டர் அதை ஆரம்பித்து இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஒரு தலை சிறந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் அதையெல்லாம் தாண்டி போன பாராளுமன்றத்துல ஐயா வந்து எம்பியா இருந்தாங்க ஒரு அற்புதமான பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய அட்டண்டன்ஸ் ரெக்கார்ட பாருங்க எண்பது வயசுல ஒருவர் எண்பது விழுக்காடுக்கு மேல பாராளுமன்றத்துல அட்டண்டன்ஸ் வச்சிருக்கிறாங்கன்னா அது சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல மக்களின் மீது மதிப்பும் மரியாதையும் இருந்தால் மட்டும்தான் அந்த வேள்வி பல நான் பார்ப்பேன் இரவு நாங்கள் இருவரும் உணவுக்கு சில நேரத்தில் சந்திக்கும் பொழுது பதினோரு மணிக்கு சந்திப்போம் அடுத்த நாள் பாராளுமன்றம் இருக்கும் காலையில் ஐந்து நாற்பது விமானத்தை எடுப்பாங்க சென்னையிலிருந்து டெல்லிக்கு சென்று நான் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று அப்படிப்பட்ட ஒரு வேட்கை அது மட்டும் இல்லாம ஐந்து ஆண்டுகள்ல தன்னி தனிப்பட்ட சொத்தாக நானூறு கோடி ரூபாய்க்கு மேல அந்த தொகுதி மக்களுக்கு செலவு செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதன் வள்ளல் பாரியாகவும் அதே நேரத்துல வேந்தராகவும் இருந்து நாற்பது லட்சம் ரூபாய் இன்னைக்கு பரிசு பொருட்கள் அள்ளி வழங்கி இருக்கிறாங்க பணம் பெரிதல்ல எங்கேயோ இடத்துல படித்திருக்கின்ற ஒரு சங்க புலவன் முன்னாடி போய் நிற்கிறான் பாடிய பிறகு பரிசு வரவில்லை அந்த புலவன் அவர்கள் சொல்லுகின்றார் மன்னவனும் நீதானோ வளநாடும் நின்னதோ இந்த உலகத்துல மன்னவன் நீ மட்டும்தான் இருக்கின்றாயா உங்களிடம் மட்டும்தான் வளமான நாடு இருக்கா ஒரு பாடிய புலவனுக்கு பரிசு கொடுக்க முடியவில்லை இல்லை என்றால் எப்படிப்பட்ட மன்னன் நீ என்று சொல்லு அரசவியலிருந்து நடந்து செல்கின்றார் என்று நாம் பார்த்திருக்கின்றோம் படித்திருக்கின்றோம் ஆனால் பாடியவர்களுக்கெல்லாம் பேசியவர்களுக்கெல்லாம் ஒரு பொருளை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக அனுப்ப வேண்டும் அது அடுத்த ஆண்டு இன்னும் ஒரு பெரிய தீப்பொறியாக மாற வேண்டும் என்கின்ற எண்ணத்துல முதல் பரிசாக ஐந்து லட்சம் இரண்டாவது பரிசாக மூன்று லட்சம் இரண்டு லட்சம் மூன்றாவது பரிசு ஒரு ஒரு மண்டலத்திலும் முதல் பரிசு இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு இந்த கன்சலேஷன் ப்ரைஸ்ன்னு சொல்லுவோம் கன்சலேஷன் என்கின்ற வார்த்தை சரியான வார்த்தை இல்லை ஏன்னா நான் சின்ன ஒரு பள்ளியில் பள்ளிக்கூடத்தில் படித்த பொழுது மேடையில் ஒரு நாடகத்தில் பங்கேற்க வேண்டும் அந்த மேடையில் போனங்க என்னுடைய ரோல் என்னன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு நான் தான் விக்டம் கத்தணும் ஐயோ அம்மா என்னை அடிச்சுட்டாங்களேன்னு கத்தணும் மேடையில் உடனே ஸ்டேஜ் பியர் எல்லாம் ஒரு நூறு பேர் உட்காந்துருக்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அப்படியே உட்காந்துருந்தேன் அப்படியே நின்றுருந்தேன் வெளியே வந்துட்டேன் ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டியாச்சு ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டேன் அந்த மேக்கப் ட்ரெஸ்ல இருந்து முதல் பரிசு வாங்கியவர் அன்பு தம்பி அண்ணாமலை பண்ணல செத்த போன மாதிரி நின்னார் தம்பி அதுக்காக பரிசு பாக்குறவங்களுக்கு நம்ம என்ன ரோல் பண்றோம்னே தெரியாது என்னுடைய ரோல் அங்க வந்து கத்தி கூச்சலிட வேண்டும் ஆனா அங்க போய் என்னால கத்தி கூச்சலிட முடியாம செத்து போன பிணத்தை போல அப்படியே நின்று கொண்டிருந்தேன் பேச முடியாம் அந்த ஸ்டேஜ் ஃபியர் ஆனா பரிசு கொடுத்தார்கள் காரணம் ஓ இந்த பையன் ரோலை நல்லா பண்ணியிருக்கான் காரணம் இந்த பையனிடம் எதிர்பார்க்கப்பட்ட ரோலே வந்து செத்த போன பிணத்த மாதிரி நடிக்கணுமாட்டிருக்கா அப்படி தான் பரிசு வாங்கியவர்களும் பரிசு வாங்காதவர்களும் இரண்டாயிரம் பேரத்துல எழுபத்தி நான்கு பேர் பரிசு வாங்கி இருந்தாலும் நல்லவர்கள் சில பேர் வாங்காமல் இருந்திருப்பார் இந்த மேடையின் மீது நின்றிருக்கின்றார்கள் தைரியமாக பேசி இருக்கின்றார்கள் பரிசு பெரிதல்ல பொருள் பெரிதல்ல பணம் பெரிதல்ல அந்த துணிவு பெரிது இந்த மேடைக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை பெரித்து அன்னை தமிழுக்கு நீங்கள் கொடுத்த அந்த மரியாதை பெரிது அதற்காக இந்த இரண்டாயிரம் பேரும் குறிப்பாக இந்த எழுபத்தி நான்கு பேரும் பங்கேற்ற எல்லோருக்கும் வென்றவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி நான் என்ன பேசுறதுங்க ஒரு அரசியல் தலைவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் காரணம் அவருடைய கொள்கை அந்த கொள்கையில அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதிபூண்ட ஒரு நிலைப்பாடு அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு இது அண்ணன் சீமானவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று எனக்கும் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க நான் தேசியத்துல தமிழை பார்க்கற அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பாக்கிறார் அவ்வளவுதாங்க வித்தியாசம் இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம் இன்னைக்கு அரசியல் களத்துல பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அருமை சொந்தங்களே தமிழ் பேராயம் ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு இல்லைங்க இதற்கு முன்பு இதே இடத்துல சிறுகதைகள் பெரும் கதைகள் எல்லாரையும் தொகுத்து வழங்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு பெரிய விழாவை இங்கே நடத்தி அந்த நிகழ்வை முன்னிருந்து நடத்திய ஐயா நாகராசன் அவர்கள் குறிப்பாக ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி யூனிவர்சிட்டி எஸ்ஆர்எம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இட்ஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி யூனிவர்சிட்டி ஆனா தமிழ் பல்கலைக்கழகங்களே செய்யாத ஒரு வேலையை எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் செய்து கொண்டிருக்கிறது சாதாரண நிகழ்வில்லை அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த குழுமத்தினுடைய தமிழ் பேராயம் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய முனிவர் ஐயா நாகராசன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அருமை சொந்தங்களே அற்புதமான இரண்டு நபர்கள் இந்த இறுதி போட்டியினுடைய பார்வையாளர்களாக மட்டுமில்ல பங்கேற்பாளர்களாக மட்டுமில்லை ஒரு கடுமையான பணியை எடுத்திருக்கின்றார்கள் காரணம் எட்டு பேர் பேசுறாங்க மூன்று பரிசு தான் கொடுக்க முடியும் அது நிச்சயமாக அந்த நெஞ்சில் ஒரு முல்லை போல் குத்தி கொண்டிருக்கும் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது அந்த குறிப்பாக அந்த கடைசி கட்ட தருணத்திலே அந்த எட்டு பேரத்தையும் பார்த்து மார்க் போட்டு இவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்ற வேலை ஒரு சாதாரண வேலை இல்லை அது சுமை அந்த சுமையை தாங்கி மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டு அற்புதமான மனிதர்கள் நான் பெரிதும் விரும்பி ரசிக்கக்கூடிய உங்களுடைய நெஞ்சத்தையெல்லாம் எல்லாம் எப்பொழுதும் கவரக்கூடிய பேராசிரியர் ஞான சம்மதன் ஐயா எவ்வளவு எளிமையா பேசினாங்க பாருங்க டிவியில் அவங்க வந்தாவே எந்த வேலையாக இருந்தாலும் தூக்கி போட்டுவிட்டு விட்டு எல்லோரும் அமர்ந்து பார்ப்போம் அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை கலந்து தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர் இந்த அதே மேடையில் ஐயாவை சந்திப்பதிலே என்னுடைய ஒரு பாகியமாக இந்த நேரத்தில் நான் கருதுகின்றேன் அதே போல மீடியா துறையில எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு மனிதர் நேர்மையானவர் நடுநிலைமையானவர் தன்னுடைய கருத்தை உறக்கமாக பேசக்கூடியவர் எல்லோரையும் மதிக்கக்கூடியவர் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஒரு நிலைப்பாடு எடுக்காமல் எல்லோருக்கும் சமமான மேடை அமைத்துக் கொடுக்கக்கூடிய புதிய தலைமுறை புதிய தலைமுறை தொலைக்காட்சி குழுமத்தினுடைய நிறுவன சீனியர் எடிட்டர் சீனியர் எடிட்டராக இருக்கக்கூடிய அருமையான கார்த்திகேயன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அருமை சகோதரர் அருணாச்சலம் அவர்கள் பின்னாலிருந்து முழுவதுமாக இயக்கி இயக்கியிருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே சொல் தமிழா சொல் மிக முக்கியமாக தமிழகத்தில் இந்த நேரத்திலே நடத்தப்பட வேண்டிய நிகழ்வு காரணம் இங்கே மாணவ அரசியல் இல்லை ஒரு மாணவ அரசியல் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு நாளும் சொல் தமிழா சொல்லாக இருக்கும் கல்லூரியில் ஆக்ரோஷமா பேசுவாங்க ஒரு மாணவர் சங்க தேர்தல் நடக்கும் பொழுது ஆக்ரோஷமாக இருக்கும் அங்கிருந்து அடுத்த கட்ட தலைவர்கள் கிடைப்பாங்க அரசியலுக்கு மட்டும் இல்லை அரசியல் என்பது ஒரு பரிணாமம் அவர்கள் எந்த துறைக்கு சென்றாலும் கூட அந்த மாணவ பருவத்தில் குறிப்பாக கல்லூரிகளில் மிக சிறப்பாக பேசக்கூடியவர்கள் ஆர்குமெண்டேட்டிவ் தான் சொல்லக்கூடிய கருத்தை வலிமையாக சொல்லக்கூடியவர்களை ஒரு கல்லூரி தயார் செய்து அனுப்பும் ஆனால் நம்முடைய சாபக்கேடு என்னை கல்லூரிகளில் அரசியல் என்கின்ற வார்த்தை தவறாக போய் அது உச்ச நீதிமன்றத்தில் ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோ ஜே எம் லிங்டோ அவர்கள் தலைமையில் போட்டிருக்கக்கூடிய கமிட்டியினுடைய ரிப்போர்ட் அதன் அடிப்படையில் இந்திய பல்கலைக்கழகத்தில் கல்லூரிகளில் மாணவ அரசியல் என்பது கடுமையாக ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறது அப்ப மாணவங்களுக்கு பேசுவதற்கான மேடை எங்கிருக்கு வாய்ப்பு எங்கிருக்கு எங்கே வந்து அவருடைய கருத்தை ஆணித்தரமாக அவர்கள் பதிவு செய்ய முடியும் இன்னைக்கு ஒரு பெரிய மாமன்றத்தை நம்முடைய எஸ் ஆர் எம் குழுமம் உங்களுக்காக ஏற்படுத்தியிருக்கின்றார் இந்த சொல் தமிழா சொல் என்பது எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்தினுடைய அரசியலாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கட்டும் பேச்சாளாக இருக்கட்டும் எல்லோரையும் அடையாளம் காட்டக்கூடிய மேடையாக மாறியிருக்கிறது இது முதல் ஆண்டு இப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுத்திருக்கின்றார்கள் நிச்சயமாக வருகின்ற காலத்தில் இது இன்னும் பெரிய ஆலமரமாக வரணும் அதான் இரண்டாயிரம் என்பது இருபதாயிரமாக வரணும் சுருக்கமாக சில பேர் பேசினாங்க சில இடத்துல பெருசா பேசினாங்க பேச்சை பொறுத்தவரை எப்பொழுதும் நான் அடிக்கடி சொல்லுவது நான் கற்றிருப்பது நான் படித்திருப்பது ஈத்தோஸ் பேத்தோஸ் லோகோஸ் என்கின்ற மூன்று வார்த்தையை நம்ம சொல்லுவோம் இது கிரீக்கு நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஒரு பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடிப்படை இலக்கணம் ஈதோஸ் என்கின்ற வார்த்தை என்ன சொல்லுது யாரு பேசுறாங்க அது ஈதோஸ் என்பது என்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம் அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரா இல்ல ஒரு மருத்துவர் பேசுறாரா இல்ல ஒரு விஞ்ஞானி பேசுறாரா யாரு பேசுறார் யாரு பேசுறாங்க என்பதற்காகவே அந்த பேச்சுக்கு ஒரு சிறப்பு இருக்கும் ஈதோஸ் அடுத்து பேத்தோஸ் என்று சொல்லுகின்றோம் அது எந்த அளவுக்கு ஆணித்தரமாக எமோஷனலா பேசுறான் அந்த பேச்சாளரோடு நாம் கலந்திருக்கின்றோமா அந்த பேச்சோடு நயத்தோடு நாம் ஒன்று இருக்கின்றோமா எமோஷனல் அப்பீல் என்று சொல்லுகின்றோம் லோகோஸ் என்கின்ற வார்த்தைக்கான அடிப்படை தத்துவம் லாஜிக் அந்த பேச்சில் உணர்ச்சி மட்டுமல்ல அந்த பேச்சில் ஒரு அடிப்படை தன்மை நம்பகத்தன்மை இருக்கா அப்படி ஒரு பேச்சில் இருக்கக்கூடிய முரண் மூன்று விஷயங்களை ஸ்பீச் ஆஃப் அ கிராமர் என்று சொல்லுகின்றோம் ஈத்தோஸ் பேத்தோஸ் அண்ட் லோகோஸ் இது போன்ற மேடைகளில் உங்களுக்கு வெறும் நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் மட்டும் கிடைக்கும் பொழுது உங்களுடைய மூளை மிக வேகமாக வேலை செய்யும் அந்த தலைப்பை எடுக்கணும் எங்கேயோ படிச்சதெல்லாம் தலைப்புக்கு கரெக்ட் பண்ணணும் அதை பிரெசன்ட் பண்ணணும் அதை டிஃபன் அதனால தான் எப்பொழுதுமே இந்த சிறிய பேச்சுக்களை பொறுத்தவரை ஒரு மனிதனை முழுமையாக பெரிய பேச்சுக்களாக இருந்தா நீங்க எங்கெங்கேயோ போகலாம் டெல்லி போகலாம் கல்கட்டா போகலாம் சுத்தி சுத்தி வரலாம் பைனலா இடத்துக்கு வந்துடலாம் ஆனா அந்த சிறிய பேச்சுக்கள் ஐந்து நிமிடம் ஆறு நிமிடத்தில் பேசுங்கன்னு சொல்லும் பொழுது ஒரு பேச்சாளனுடைய முழுமையான தன்மை வெளியே வந்துடும் அப்ரஹாம் லிங்கன் எத்தனையோ பேச்சுக்கள் பேசியிருந்தாலும் கூட அவருடைய பேச்சுக்கள்ல மிகச் சிறந்தது அமெரிக்காவை புரட்டி போட்டது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றுல கெட்டிஸ்பர்க் என்கின்ற இடத்துல அவர் கொடுத்த பேச்சு கெட்டிஸ்பர்க் அட்ரஸ் எல்லாரும் நினைப்பாங்க ஓ அப்ரஹாம் லிங்கனுடைய கெட்டிஸ்பர்க் ஸ்பீச் என்பது பெருசா இருக்கும் அப்படின்னு வெறும் இருநூத்தி எழுபத்தி ஒரு வார்த்தைகள் ஒன்லி டூ ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஒன் வேர்ட்ஸ் யாருக்காவது ஆர்வம் இருந்தா இன்னைக்கு நீங்க அந்த பேச்சு எடுத்து பார்க்கணும் எப்படி ஒரு பேச்சை ஒரு மனிதனால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும் வெறும் இருநூத்தி எழுபத்தி ஒரு வார்த்தைகள்ல எப்படி நம்மை கட்டி போட முடியும் எழுபத்தி ஒரு வார்த்தைகள்ல ஈத்தோஸ் இருக்கு லோகோஸ் இருக்கு மூன்றும் இருக்கிறது குறிப்பாக அமெரிக்கா நடந்த சிவில் வார நிறைவுக்கு கொண்டு வந்த ஒரு முக்கிய பேச்சாக அந்த பேச்சை பார்க்கணும் அதே போல எல்லோருக்குமே தனிப்பட்ட முறையில் ஒரு பேச்சாளரை பிடிக்கும் சில பேச்சுக்களை பிடிக்கும் சில பேருக்கு அரசியல் பேச்சுக்கள் பிடிக்கும் சில பேருக்கு ஆன்மீகம் பிடிக்கும் சில பேர்த்துக்கு அறிவியல் பிடிக்கும் எது இருந்தாலும் கூட ஒரு மனிதன் நன்ன பேச்சாளராக இருக்கும் பொழுது தன்னை நன்றாக அறிந்து கொள்ளுகின்றான் தன்னை நன்றாக வெளிப்படுத்தி கொள்ளுகின்றான் சமுதாயத்தினுடைய பிரச்சனையை உள்வாங்கி அதற்கான பரிகாரத்தை நல்ல பேச்சால் தேட முடிகிறது அதனால்தான் அன்பு சொந்தங்களே இந்த பேச்சுங்கிறது அரசியல் மேடையில் அண்ணன் சீமான் அவர்களை போல பேசணும் அது ஒரு பக்கம் அதை தாண்டி நீங்க சாதாரண ஒரு நிறுவனம் நடத்தினாலும் கூட நான்கு பேரதுல பணியாளராக இருந்தாலும் கூட அவங்ககிட்ட எப்படி பேசணும் எவ்வளவு தன்மையாக பண்பாக பேச வேண்டும் அது ஒரு பேச்சாளன் இருந்து வரும் ஒரு பெரிய நிறுவனத்துல நீங்க இருக்கிற ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் சொல்லுது ஒரு கம்பெனியினுடைய நிறுவனராக உயர் பொறுப்பில் வெறும் முப்பது சதவீதம் மட்டும்தான் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் ஒரு கம்பெனியினுடைய சிஇஓ இருக்கிறீங்க மைக்ரோசாப்டுடைய சிஓ இருக்கிறீங்க எழுபது சதவீதம் அந்த பொறுப்பினுடைய அடிப்படை உங்களுடைய சோசியல் எப்படி பேசுறீங்க எப்படி ஒரு பொருளை விற்கிறீங்க ஒரு கான்ஃபிளிக் இருக்கும் போது எப்படி டீல் பண்றீங்க வெறும் முப்பது சதவீதம் மட்டும்தான் டெக்னிக்கல் நாலேஜ் அதனால் நீங்க வாழ்க்கையில மேல போக ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்கள் டெக்னிக்கல் நாலேஜ் குறைவாகவும் உங்க சோஷியல் நாலேஜ் அதிகமாகவும் இருக்கும் எங்கிருந்து வருங்க பேச்சிலிருந்து இருந்து வரும் இந்தியாவில் நமக்கு நிறைய சாதனையாளர்கள் வேண்டும் எல்லா துறையிலும் வேண்டும் அந்த சாதனையாளர்கள் தன்னை நன்றாக வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும் தான் பணி செய்யக்கூடிய இடத்துல எல்லோரிடமும் நல்லா பழகணும் சோஷியல் ஸ்கில்ஸ் இருக்கணும் அதற்கு மேடை பேச்சு அவசியம் ஆனா இன்னைக்கு மேடை பேச்சுக்கள் பொது இடத்துல வந்து பேசுவதை விட அதிகமாக செல்போனை பார்க்குறோம் கம்ப்யூட்டரை பார்க்குறோம் இன்ஸ்டாகிராமில் பேசாமல் ஒரு கருத்தை போட்டுட்டு ஓடிப்போய் ஒளிஞ்சுக்கிறோம் அது இன்றைய தலைமுறைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையாக நான் பார்க்கின்றேன் ஒரு கருத்து இன்ஸ்டாகிராமில் சமூக வலைதளத்தில் போடுகின்றோம் அது முக்கியம் அந்த கருத்துக்கு ஒரு வலிமை இருக்கு அதை விட பெரிய வலிமை வெளியே வந்து நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய பேச்சுக்கு அதை விட பெரிய வலிமை இருக்கு ஆனால் இந்த இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா இந்த யுகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நீங்கள் பேசி பழகணும் நிறைய பேசணும் நீங்க பேசும் பொழுது மட்டும்தான் தடுமாற்றத்திலிருந்து வெளியே வருவீங்க ஏன் இங்க உங்க முன்னாடி தைரியமா நான் பேசிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு காலத்தில் திக்கி திக்கி பேசும் எனக்கு ஒரு காலத்தில் திக்குவா என்னால் பேச முடியாது நான் பஸ்ல போய் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னா கூட நான் வந்து சிரமப்படுவேன் என்னால் சில வார்த்தைகள் வராது இப்போ வராது மா வராது அப்ப டிக்கெட் எடுப்பதற்கு கூட நான் சிரமப்படுவேன் நான் படிக்கக்கூடிய பள்ளியில ஒரு ஆசிரியர் கண்டுபிடிச்சிட்டாங்க அண்ணாமலை கிட்ட வந்து சில வார்த்தையை டக்குன்னு கேட்டால் அவனால் பேச முடியாது அதனால பொறுமையா கேட்டால் தான் பேசுமா ஆறாவது ஏழாவது படிக்கும் பொழுது அந்த ஆசிரியர் என்ன பண்ணாங்கன்னா என்னை அதிகமாக பேச வச்சாங்க டெய்லி வந்து அன்றைய தினம் செய்தித்தாளை வாசிக்கணும் தம்பி அண்ணாமலை வாசிப்பார் ஒரு பெரிய பேச்சாளர் வந்து பேசுறாங்க அந்த பேச்சாளருக்கான முன்னுரிமைய முகவரிய அண்ணாமலை சொல்லுவாரு நன்றி அறிவிப்பு அண்ணாமலை பேசுவார் பேச வச்சாங்க பேச வச்சாங்க பேசிக்கொண்டே இருந்தேன் முதல்ல பயமா இருக்கும் பேச்சு வராது ஏளனமாக பார்ப்பார்கள் கை தட்டுவார்கள் எனக்கே ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும் ஆனாலும் அந்த ஆசிரியர் தொடர்ந்து என்னை ஒரு ஒரு மேடையிலும் ஏற்றி ஏற்றி ஏற்று என்னை பேச வைத்த பிறகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு யாருக்காவது திக்குவாய் இருக்குன்னா அது பிசிக்கல் கிடையாது அது மென்டல் மனதில் எங்கேயோ ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையால மட்டும்தான் சில வார்த்தைகள் வராது ஆனால் நீங்கள் எங்கிருந்தாலும் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் பேசுங்கள் பேசிக்கொண்டே இருங்கள் நீங்கள் யார் என்பதை வெளிப்படுத்தி கொண்டே இருங்கள் இந்த உலகத்தை வசப்படுத்துங்கள் வருகின்ற நாட்கள் வசந்த காலமாக இருக்கட்டும் இன்னைக்கு நிறைய அரசியல் தலைப்புகள் இருந்துச்சு அதனால் என்னுடைய கருத்தையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுமா வேண்டாமா அற்புதமா பேசினாங்க வேண்டும்னு ஒருத்தர் பேசினாங்க வேண்டாம் பேசினாங்க வெறும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு நம்முடைய தாய் தமிழ்நாட்டிலிருந்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமரக்கூடிய பாராளுமன்றத்தில் வருங்காலத்தில் ஒரு தமிழ்வன் பிரதமராக வர முடியுமா பேசினாங்க இரண்டு பேரும் சரியா பேசினாங்க முடியும் என்று முடியாதுன்னு பொறுத்தவரை இரண்டையும் சுருக்கி ஒரே வார்த்தைகளை பதிவு செய்ய விரும்புகின்றேன் அரசியல் எப்ப நல்லா இருக்கும் அரசியல் எப்ப ஆளுமை மிகுந்த மனிதர்கள் வந்து நாட்டை திருத்துவார்கள் என்றால் தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநில நலனை முக்கியமாகவும் வைக்கும் பொழுது அதே போல மாநில கட்சிகள் மாநில பிரச்சனைகளை முதன்மையாகவும் தேசிய பிரச்சனையை முக்கியமாக வைக்கும் பொழுது மட்டும்தான் இந்திய அரசியல் மாறு நான் சொன்னதை மறுபடியும் திரும்ப சொல்றேன் தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை முக்கியமாகவும் அதே போல மாநில கட்சிகள் மாநிலத்தினுடைய பிரச்சனையை முதன்மையாகவும் தேசியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல் ஆகவும் வைக்கும் பொழுது அரசியல் மாறும் ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழலில் நம்முடைய அரசியல் இருக்கு பிராந்திய கட்சிகள் எக்ஸ்ட்ரீமான ஒரு பொசிஷன் எடுக்கிறாங்க அது கைத்தட்டுவதற்கும் கேட்பதற்கும் பேசுவதற்கும் நன்றாக இருக்கும் நேற்று ஒரு சகோதரர் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை சொன்னாங்க பிரதமர் அவர்கள் வரும் பொழுது முதல்வருக்கே அனுமதி இல்லை எப்படி நம்ம அரசியல் இருக்குன்னு பாரு பிரதமரை அழைப்பதே முதல்வர் தான் பிரதமரை வரச் சொல்ல வேண்டிய பொறுப்பே முதல்வருக்கு தான் இருக்கு பிரதமர் வரும் பொழுது முதல் ஆளாக இருந்து பிரதமரை வரவேற்க வேண்டிய கடமையும் உரிமையும் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு ஆனால் நேற்று ஏதோ ஒரு காரணத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வரவில்லை நான் இந்த மேடையில அரசியல் பேசவில்லை என்றாலும் கூட பிராந்திய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது அதே போல தேசிய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது அரசியல் கெட்டு போயிருது மக்கள் மிடில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க ரெண்டு பக்கம் பார்க்கறாங்க ஆனால் எல்லா கட்சிகளுக்கும் இந்த அடிப்படை வேலை இருக்கிறது இருவரும் சென்டர் பாயிண்டை நோக்கி வரணும் மாநிலத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும் தேசத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும் அது வர வேண்டும்னா நீங்க வர இளைஞர்கள் வரணும் பேசணும் உள்ள வரணும் ஆதிக்கத்தை செலுத்தணும் நிச்சயமாக வருகின்ற காலத்துல நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு மறுபடியும் மேடை எழுக்கக்கூடிய எல்லா ஆண்டோர்கள் அறிஞர்கள் சான்றோர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நானும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே மேடையில் ஆகும் காரணம் என்னன்னா என்ன பேசுனீங்க இன்னைக்கு இது பொறுத்தவரை தாண்டி அரசியலை பார்க்க வேண்டும் எல்லாம் மறுபடியும் மனிதர்களுக்கு மரியாதையும் முக்கியத்துவமும் எந்தவித கொள்கைகள் கோட்பாடுகள் வித்தியாசங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சென்டர் பாயிண்ட்ல கைகுலுக்கி தமிழகத்தினுடைய நலனுக்காக இந்தியாவுடைய நலனுக்காக அரசியல்வாதிகள் எப்பொழுதும் நிற்க வேண்டும் அது போன்ற ஒரு நாகரிகமான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும் அப்படிப்பட்ட மேடையை இங்கே அமைத்துக் கொடுத்த ஐயா பாரிவேந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து மிக பொறுமையாக இங்கே காலையிலிருந்து அமர்ந்திருந்து என்னுடைய பேச்சையும் மற்றவருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கேச்சு